Welcome to Banumathy Guru kitchen. வணக்கம். இன்றைக்கி வந்து சுவையான ஒரு அரிசி ரவை உப்புமா செய்ய போகிறோம். அது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து அரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இது மூணையும் வந்து நல்லா கழுவி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டு போகிறோம். இதுலேயே பாருங்க, ஒரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, இந்த அளவுக்கு இது போதுமானது. இரநூறு கிராம் அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதை வந்து நம்ம நல்லா கழுவி இதை வந்து ஒரு நல்ல ஒரு துணியில் பரப்பி ஒரு ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் ஒரு ஃபஸ்ட்டு இது ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுடலாம். ஊற விட்டதுக்கப்புறமா இதை வந்து ஒரு துணியில் நல்லா பரப்பிட்டு அது வந்து ஓரளவுக்கு இப்படி தொட்டால் கைக்கு லேசாக ஒட்டிட்டு வரணும். அந்த அளவுக்கு லைட்டாக ஒரு ஈரம் இருக்கும்போது நம்ம வந்து இதை வீட்டிலேயே இதை வந்து மிக்சியில் பொடிச்சு செய்ய போகிறோம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சுட்டு இதை பார்க்கலாம். ஆஃப் அன் ஹவர் நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி அப்புறம் வந்து இப்போ வந்து அதெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு துணி, இது வந்து ஒரு ஃபேன் காற்றுலேயே நம்ம கொஞ்சம் உணர்த்துனா போதும். இது எந்த அளவுக்கு மிக்சியில் போடும்போது ரவையும் ஆகும்ன்ட்டு ஒரு கணக்கு இருக்குது. ஆக்சுவலாக நல்லா இப்படி இப்போ ஈர ஈரமாக இருக்கு இல்லைங்களா, அந்த ஈரமெல்லாம் போயிட்டு லேசாக லைட்டாக ஒரு லைட்டாக ஒரு ஈரப்பதம் இருக்கும்போது எடுத்து நம்ம மிக்சியில் ஒரு ரவை பதத்துக்கு அதை வந்து பொடிச்சிக்கணும். இது வந்து இப்போது ஃபேன் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல கொஞ்சம் அப்படியே ஆற விட்டுடலாம். இது வெயில் காலன்றதுனால சீக்கிரமாக ட்ரை ஆகிடுச்சி பாருங்கள். ஓ தண்ணியெல்லாம் போயிடுச்சு. லைட்டாக ஒரு லைட்டாக ஒரு இவ்வளோ ஈ ஈரம், இந்த ஈரம் தொடும்போது லைட்டாக ஒரு ஈரம், இந்த ஈரம் இருக்கும்போது நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு ரவை மாதிரி பிடிச்சிக்கலாம். ரவை பாருங்கள், சும்மா ஒரு ஒரு நிமிஷம் போட்டு போட்டு ஆஃப் பண்ணேன். அப்படியே பிரமாதமாக கரெக்டாக ஒரே மாதிரி ரவை வந்து கரெக்டான இதில் வந்து ஊறி இருக்கிறதுனால நல்லா ஒரே மாதிரி ரவை. சில சமயம் மாவா மாவும் ரவையும் கலந்துருந்தால் கொஞ்சம் ஜெரிச்சு தான் எடுத்துக்கணும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா மாவுன்றதே கிடையாது. அப்படியே ஃபஸ்ட் கிளாஸாக ஒரே மாதிரி ரவை நல்லா ஆயிருக்கு. இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஆக்சுவலாக டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வேணும் இதுக்கு. ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன் இதுக்கு. நல்லெண்ணெய் போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போது இது காஞ்ச உடனே இதில் பாருங்கள், கடுகு, சீரகம், இந்த கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு, கொஞ்சம் முந்திரி, கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகா. இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் அரிசிக்கு வந்து நாலு காஞ்ச மிளகா போதுமானது. என்னென்னா ஏன்னாக்கா நம்ம மிளகு போட்டிருக்கோம், கொஞ்சம் நல்லா ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டிருக்கோம். அந்த அதுலேயும் ஒரு காரத்தன்மை இருக்கிறதுனால மிளகா வந்து நல்லா கிள்ளிட்டு இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். இதை கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிக்குது. கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டுட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு முந்திரி, முந்திரி ஆப்ஷனல், நம்மளோட விருப்பம்தான். முந்திரி போட்டாச்சு. கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் ரெண்டுமே கொஞ்சம் செவக்கட்டும். இதில் வந்து பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் அரிசி ரவை உப்புமாவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் நல்லா கமகமான வாசனையோடு இருக்கும். நல்லா ஓரளவுக்கு நல்லா செவந்தாச்சு. இப்போ வந்து காஞ்ச மிளகா ஒரு நாலு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அரிசி ரவை உப்புமா வந்து அந்த காலத்துலேருந்து செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அரிசி ரவை உப்புமா. இப்போது அது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நாலு காஞ்ச மிளகா, இந்த மிளகு காரமும் அந்த துவரம் பருப்பு எல்லாம் சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ரவை பொடிச்சு வச்சுருக்கிறத ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். ரவையை நல்லா ஒரு நிமிஷம் வறுத்துட்டு, ஆக்சுவலாக நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு ரவையும் போடலாம். இது வந்து அரிசி ஆக்சுவலாக சாதம் வேகிற மாதிரி தான் இந்த அரிசி வேகணும், அரிசி ரவை. அதனால் வந்து கொதிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டுட்டா இது ரவையை நல்லா ஒரு நிமிஷம் கிளறிட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியை எடுத்து விட்டுட்டோம்னாக்கா நல்லா சூப்பராக சீக்கிரமாக வெந்துடும், நல்லா பளபளன்னு வேகும். அதனால் இப்போ போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துடலாம்.
தேவையான உப்பு போட்டுடலாம் இதுக்கு. ஆக்சுவலாக இரநூறு கிராமுக்கு நல்லா கோபுரமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்தாச்சு. பாருங்க, பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது. ரவை வந்து கரெக்டாக வந்து அது ஊறி கரெக்டாக மிக்சியில் கரெக்டாக ரவைனா ரவை அளவுக்கு ஒரே ஒரு சின்ன மாவு கூட கிடையாது கிடையாது அதில். அந்த அளவுக்கு கரெக்டாக ரவை பதத்துக்கு பொடிச்சிருக்கு. இப்போ வந்து இதில் வந்து தண்ணி சேர்த்துடலாம். நல்லா சூடாயிடுச்சு தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில். இப்போ வந்து தண்ணி சேர்த்துடலாம். இது இது ஒன் is two three தண்ணி வந்து அளவு வந்து ஆக்சுவலாக நீங்கள் எதில் வேணால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி ரவை எந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஒன் is two three வந்து கொஞ்சம் பொலவலான்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை வந்து சேர்த்தாச்சு. இது வந்து இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். கரெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போது நல்லா ஆயிருக்கு. இப்போ வந்து இதுக்கு மெயின் வந்து தேங்காய் துருவல். இது வந்து ஓரளவுக்கு நல்லா அரிசி வெந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல் நல்லா ஒரு அதாவது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா நிறைய, நம்ம இஷ்டம்தான் அது. தேங்காய் துருவல் நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும். போட்டாச்சு. தேங்காய் துருவல் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இதுக்கு கருவேப்பிலை மட்டும்தான் போடுறது. ஆக்சுவலாக கொத்தமல்லி அவ்வளோ போடுறதில்ல, அது ஆப்ஷனல், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. அது அருமையாக வானொலி ஒட்டவே இல்லை. இப்போது தேங்காய் துருவல் போட்டு போட்டதும் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு அரிசி உப்புமா. அரிசி ரவை உப்புமா ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா பல பல பலன்னு அருமையாக ரெடி ஆகிருக்கு. இதை சர்வ் பண்ணலாம். பார்த்தாலே அப்படி இருக்குது, டெம்ப்ட் ஆகிற அளவுக்கு. நல்லா பசி நேரத்துக்கு செஞ்சிட்டோம்னா கப கபகான்னு நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. நல்லா ஒரு அந்த மிளகு சீரகம் எல்லாம் சேரும்போது நல்லா சூப்பராக ஒரு ஸ்மெல்லு. இதுக்கே ஒட்டலை பாருங்கள், அவ்வளோ நல்லா ரெடி ஆகிருக்கு. கொஞ்சம் கூட இந்த இதுக்கே ஒட்டவே இல்லை, அப்படியே அல்வா மாதிரி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிருக்கு.
இதுக்கு வந்து நம்ம நம்ம விருப்பம், கொஞ்சம் விருப்பம் இருக்கிற இருந்தால் இது வந்து சுகரோ இல்லைன்னா வந்து வெல்லமோ எது வேணால் நம்ம ஆப்ஷனல், நம்ம இஷ்டம். சில பேருக்கு வெல்லம் பிடிக்கும், சில பேருக்கு சுகர் பிடிக்கும். இதை வந்து நம்ம சேர்த்துட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு விருப் இது ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வரும். நிறைய வீடியோக்கள் உப்புமா வெரைட்டி, அவல் வெரைட்டி இதெல்லாம் ரொம்ப சூப்பராக ஆக்சுவலாக ட்ரெடிஷ்னலாக ஃபா ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ் செஞ்ச மாதிரி எல்லாமே செஞ்சு போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக ரொம்ப நல்ல பழைய காலத்து எல்லாமே வந்து நம்ம ரசிக்கு ரசித்து ருசித்து ஆக்சுவலாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். சொல்லப்போனால் அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.